அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேருண்ணா?
சதீஷுங்க.
சதீஷ். என்ன ஊருண்ணா?
ஓமலூர் பூசரிப்பிலேருந்து வரோங்க.
சரிண்ணா. என்ன என்ன இது Jaitamizha fencing கடை, எதுக்காக வந்திருக்கீங்க?
ஆ. அண்ணா, இந்த வலை ஆட்டு பண்ணைக்கு டைமண்ட் இது வாங்கி போட்டு பண்ணுறதுக்கு வந்துருக்குங்கண்ணா, ஆடு வளர்ப்புக்கு.
சரிங்கண்ணா. எத்தனை ஆடுண்ணா வளர்க்குறீங்க?
அண்ணா, ஒரு 100 ஆடு வருங்கண்ணா.
100 ஆடு வளர்க்குறீங்க.
ஆ.
இது வந்து சுற்றியும் தடுப்புக்காகங்களா?
ஆமாங்கண்ணா.
தடுப்புக்காக பயன்படுத்துறீங்க.
ஆ.
எவ்வளோ ரோல்ண்ணா வாங்கியிருக்கீங்க?
அண்ணா, 2 ரோல் வாங்கியிருக்கேண்ணா.
ரெண்டு. எவ்வளோ நீளம் மொத்தம் வாங்கியிருக்கீங்க?
மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாங்கினது இல்லாமல் இப்போ 100 அடி வாங்கியிருக்குங்கண்ணா.
100 அடி வாங்கியிருக்கீங்க.
ஆ.
கிலோ என்ன ரேட்டுக்குண்ணா வாங்கினீங்க?
100 ரூபாங்கண்ணா.
100 ரூபா.
ஆ.
ஓகேண்ணா. உங்களுக்கு டெலிவரியோடு கொடுக்குறாங்களா இல்லை நீங்கள்?
டெலிவரி ஃப்ரீங்கண்ணா.
Free delivery.
ஆ.
உங்கள் ஏரியாவுக்கே கொண்டு வந்து கொடுக்குறாங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே. இந்த கடையோட வண்டியிலே உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ஆ, ஆமாங்கண்ணா.
கிலோ 100 ரூபா.
100 ரூபா.
சரிண்ணா. நல்லா கம்பி நல்லா தரமாக இருக்குங்களா?
தரமாக இருக்குங்கண்ணா, நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. எல்லா கடையோட பெஸ்ட்டாக இருக்குங்களா?
பெஸ்ட்டாக இருக்குங்கண்ணா.
நல்லா 4 கடையில் பார்த்துட்டு வாங்குறீங்களா டைரெக்டாக அந்த கடைக்கு வந்தீங்களா?
4 கடைக்கு பார்த்துட்டு தான் வந்து வாங்குறேங்கண்ணா.
இந்த கடையில் நல்லா பெஸ்ட்டாக இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா.
ஓகே, ஓகேண்ணா. நன்றிண்ணா.
ஓகே, நன்றிங்கண்ணா.